கேகாலை புலத்கொஹூபிட்டிய எத்துராபொல தோட்டம் இரண்டாம் இலக்கு பிரிவில் உள்ள ஶ்ரீ பத்தினி அம்மன் ஆலய தரைத்தளம் மக்கள் சக்தி திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்டது. இந்த திட்டத்தை மக்களிடம் கையளிக்கும் நிகழ்விற்கு சென்ற மக்கள் சக்தி குழுவினருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கொழும்பு அபிராமி ஆச்சிரமத்தின் ஸ்தாபகரும் ஆன்மீக குருவுமான ஆதிபராசக்தி அன்னை உள்ளிட்ட ஆச்சிரமத்தின் சன்னியாசிகளும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். விசேட யாக பூஜை நடைபெற்றதை தொடர்ந்து ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படவுள்ள மூலமூர்த்திக்கான பொற்கலசம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனையடுத்து செயற்றிட்டத்தை உத்தியோகபூர்வமாக கையளிக்கும் வகையில் நினைவு பதாகை திறந்து வைக்கப்பட்டது.
ஆதிபராசக்தியின் சொரூபம் இவ்விடத்தில் அமர்ந்து உங்கள் அனைவருக்கும் காட்சியளித்து பக்தியை ஊடெடுத்து செல்லும் வழியை, பழக்க ஒழுக்க நெறிகளை கற்பிப்பதற்கு, சிறு குழந்தைகளுக்கும் ஆயத்தம் செய்வதற்கு எல்லா அனைத்து பெற்றோர்களும் இந்த உதவியை செய்து உங்கள் ஆலயத்தை கட்டி என்று எழுப்புகின்றீர்களோ உங்கள் இடத்தில் செல்வம் பொங்க போகின்றது.
எப்பொழுது மக்கள் தேவைகள் இல்லாமல் சோழர் காலத்திலே இருந்ததை போல கொள்வாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை என்று தேவைகளும் இல்லை, தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக தேவையானவர்களும் இல்லை என்று எல்லோரும் அனைத்து விதமான வசதிகளோடு வாழ்கிறார்களோ அந்த ஒரு யுகத்தை எங்களுடைய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசிலே உருவாக்குவதற்காகத்தான்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்சா இந்த கோயில் கட்டப்படணும். ரொம்ப நன்றி மக்கள் சக்திக்கு இன்னும் இன்னும் நன்றி. இந்த அம்பாள் அருள்னால தான் இந்த புலோரை இப்படி.